News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. தேமுதிகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் அதிமுக, திமுக, அமமுக யாருக்கு கதவை அடைக்க போகிறார் விஜயகாந்த் அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி பயணிக்க இருக்கிறது. மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைகிறார். வணக்கம். தேமுதிக யாருடைய கூட்டணியில வரும் அப்படிங்கிற கேள்வி இப்போ எழுந்திருக்கிறது. ஆல்ரெடி வந்து பாமக யாரோடு போவாங்க அப்படிங்கிற பல்வேறு விவாதங்கள்லாம் நடந்து முடிஞ்சு அதற்கான விடையும் கிடைச்சிருச்சு. இப்போ அடுத்த சீன் தேமுதிக கிட்ட யாரு கூட தேமுதிக கூட்டணியில போவாங்க அப்படிங்கிறது. எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு கூட்டணியை மறுக்க போகிறார் விஜயகாந்த்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த அரசியல் கட்சிகள் வந்து எப்படி ஒரு அவங்களோட பிஹேவியர் எப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அவங்க வச்சுருக்காங்க. அவங்க பாமக வந்து அதிமுக கூட்டணியில் சேர்ந்துன்னா அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அவங்க வச்சுருக்காங்க. அதற்கு முன்னாடி என்னெல்லாம் பேசப்பட்டதோ அதெல்லாம் வந்து சுலபமாக கடந்து செல்லப்படுறதை நம்ம பார்க்குறோம். நம்ம ஆக்சுவலாக வந்து ஏன்னா அப்படிப்பட்ட கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்ட கட்சிகள் கூட ஒன்றுக்கொன்று வந்து தேர்தல் கூட்டணி அமைக்கிறத நம்ம பார்க்குறோம். கொள்கை இந்த விஷயங்கள்லாம் முக்கியம் இல்லை. உன்னால் எனக்கு என்ன பெனிஃபிட், என்னால் உனக்கு என்ன பெனிஃபிட், எவ்வளோ இடங்களில் நம்ம வெற்றி பெற்றிருப்பாங்க,
இல்லை, அது அரசியல் கட்சிகளே தெளிவாக சொல்லிட்டாங்க. கொள்கை சார்ந்து எங்களுடைய விமர்சனங்களை எல்லாம் தாண்டி தான் கூட்டணின்னு வரும் பொழுது அதெல்லாம் நாங்கள் கன்சிடர் பண்ண மாட்டோம்னு எல்லா தலைவர்களுமே சொல்லிட்டாங்க.
அதுதான் விஷயம். இல்லை, இது வந்து இந்த பேச்சுக்கள் எவ்வளவு நாள் நீடிக்கும், இதை எவ்வளவு நாள் மக்கள் சகிச்சுக்க போகிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம் நம்ம. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் இப்படி சொல்லி நீங்கள் மக்களை எவ்வளோ காலத்துக்கு தான் ஏமாற்றிட்டு இருக்க போகிறீங்க? There is an end. நீங்கள் வந்து தேர்தல் கூட்டணியில் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது, ஒரு கொள்கை அடிப்படையோ ஒரு கருத்தோ கிடையாது, ஒரு அடிப்படையான திட்டம் காமன் மினிமம் ப்ரோக்ராமும் கிடையாது.
இல்லை, இப்போ
நாங்கள் வந்து எப்படி வேணால் திட்டிப்போம், எப்படி வேணால் சேர்ந்துப்போம்னா இதெல்லாம் வந்து இந்த காலங்கள்லாம் மாறிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கட்டம் வரைக்கும் தான் மக்கள் இதை எடுத்துப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து மக்கள் புறக்கணிப்பாங்கன்றது என்னோட அபிப்பிராயம். இந்த கட்சிகளை வந்து மக்கள் புறக்கணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் விமர்சிக்கலாம், அரசியலில் ஒரு கட்சி இன்னொரு கட்சியை விமர்சிக்கிறதோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி விமர்சிக்கிறதோ நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். கூட்டணிகள் அமையிறது வந்து ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கூட்டணிகள் திமுக அதிமுக இரண்டு கட்சிகள், இப்போ அதிமுக செல்வாக்கை பற்றி எனக்கு டவுட் இருக்குது. இருந்தாலும் திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் 20-25% மேலே ஓட்டு பெற்ற கட்சிகள் தான் ஆட்சி அமைக்க முடியும். மற்ற கட்சிகள் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாம் மற்ற கட்சிகள்லாம் இந்த கட்சிகளோடு இணைந்து கூட்டணி கண்டு தான் தேர்தலில் வந்து ஒரு இடத்த சட்டசபையிலையோ பார்லிமெண்ட்லையோ பெற வேண்டிய கட்டாயம் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் இவர்கள் என்னதான் வந்து ஆளுங்கட்சி மேலே விமர்சனம் வச்சாலோ இல்லை எதிர்கட்சி விமர்சித்தாலோ கடைசியில் தேர்தல் வரும்போது இந்த இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சியோடு சேர்ந்து அணி அமைக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ தேமுதிக அந்த நிலைமைக்கு 2011 வந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ 2011 வந்ததுக்கப்புறம் விஜயகாந்தோட ஸ்டாண்ட் வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சர்க்கிள் தான் அது. ஏன்னா அவர் வந்து அவர் வந்த பாதை வேற, அவர் எடுத்த முடிவு வேற.
இல்லை, 2011 விஜயகாந்துக்கு வெற்றி தானே. அவர் வந்து அடுத்த முதல் கூட்டணியை அமைத்து அவர் வந்து பயங்கரமான வெற்றி, எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்தாரு.
இல்லைங்க, அவருடைய நீங்கள் சொல்கிறது இடங்கள் இல்லையா?
பல ஆண்டு கால வரலாறு கொண்ட கட்சியை அவர் மூன்றாவது இடத்துக்கு தள்ளினார் இல்லையா?
இல்லை இல்லை, நீங்கள் அந்த நோக்கத்தில் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது வெற்றி தான்.
ம்
பட் அவர் எடுத்துன்னு வந்த பாதையில், கடந்து வந்த பாதையில், அவர் சொன்ன நோக்கத்தில், லட்சியத்தில் தோல்வி.
ம்
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக ஒரு நான் வந்து தமிழ்நாட்டில் வருவேன்னு சொன்னால் அந்த லட்சியத்துக்கான தோல்வியை நான் அங்கே பார்க்குறேன் நான் ஆக்சுவலாக வந்து. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2014 பாராளுமன்ற தேர்தல், இவங்க பிஜேபியோடு சேர்ந்தாங்க, விஜயகாந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி. அப்போ மோடியோட வேவ் இருந்ததுனால அந்த அணிக்கு 19% வாக்கு கிடைச்சது. அதே 2016 வந்தீங்கன்னா பிஜேபியை கட் பண்ணி விட்டு வைகோ இவங்கெல்லாம் சேர்ந்து பாமகலாம் சேர்ந்து ஒரு அணி அமைச்சாங்க, மக்கள் நல கூட்டணி. ரொம்ப டிஸ்டிங்டாக மக்கள் வந்து தெளிவாக வந்து அது 2014 நீங்கள் அமைச்ச கூட்டணி பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி, பிஜேபி அதில் இருந்தது. அது மோடிக்கான ஒரு வேவ் இருந்த காலத்தில் வந்து உங்களுக்கு 19% ஓட்டை கொடுத்தோம். நீங்கள் இது அசம்பிளி எலெக்ஷன், நீங்கள் பிஜேபியை தவிர்த்துட்டு நீங்கள் விட்டுட்டீங்க, நீங்கள் தனியாக நிற்கிறீங்க, உங்களுக்கான இடங்கள் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு ஒரு இடத்துல கூட அந்த அணி வின் பண்ணலன்றதை நம்ம இந்த இடத்துல குறித்து வச்சுக்கணும்.
ஆனா இப்ப தேமுதிக சொல்லக்கூடியது என்னன்னா, கௌரவமான இடங்கள் எங்களுக்கு ஒதுக்குனா அவங்களோட நாங்க கூட்டணின்னு சொல்றாங்க.
இல்லை, அதான் நான் சொல்ல வரேன்.
ஓபிஎஸ் நேத்துக்கு என்ன சொல்றாருன்னா, அதிமுக வந்து தேமுதிக கூட ரொம்ப சுமூகமான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. திருநாவுக்கரசர் சொல்றாரு, நாங்க அரசியல் பேசணும் அப்படிங்கிறாங்க. நேற்றுக்கு பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க, ஸ்டாலினும் வந்தாரு, அவரும் அரசியலும் பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா திமுக அதிமுக இரண்டு மெகா கூட்டணிகளுமே தேமுதிக கூட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக்குறது. அப்படின்னா தேமுதிகவினுடைய இந்த காத்திருப்புக்கு என்ன காரணம்? தொகுதி ஒதுக்கீடா அல்லது கொள்கையில நாங்க பிடிவாதமா இருக்கிறோம் அப்படிங்கிறதா?
இல்லை, இதில் கொள்கை எந்த விஷயம் அந்த விஷயங்களே கிடையாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசணும் இல்லையா, கூட்டணியில் கொள்கை விஷயங்கள்லாம் கிடையாது. தேமுதிக கொள்கையை வந்து எல்லாம் ஏற்றுட்டாதான் அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது.
அப்ப கண்டிப்பா சீட்டுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது.
இது வந்து சீட்டு விஷயங்கள் தான். அது வேற பல விஷயங்கள். ஒரு கூட்டணி பேசும்போது சீட்டு மட்டும் இல்லை, வேற பல விஷயங்களும் பேசப்படும். இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து உங்களுக்கு விஜயகாந்த் உடல்நிலை காரணமாக கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஆக்டிவிட்டிலாம் ரொம்ப டல்லாக இருந்ததை நம்ம பார்த்தோம். இந்த தேர்தல் சமயத்தில் அது ஒரு பிக்கப் பண்ணுற விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம என்ன வந்து பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, பாமக வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள் செல்வாக்குள்ள ஒரு கட்சியாக இருக்குது. தேமுதிக ஒரு பரவலான செல்வாக்கு இருக்கிற ஒரு கட்சி. செல்வாக்குன்னா ஒரு பரவலான எல்லா இடங்களிலும் அது இருக்கிறது நமக்கு தெரியும், விசுவல தெரிகிற ஒரு கட்சியாக ஒரு இருக்கிறத பார்க்குறோம். அது வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு தன்னிச்சையாக ஒரு பலம் பொருந்திய கட்சியாக இருக்கான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் பரவலாக தமிழ்நாட்டில் எல்லா இடங்களும் இருக்கிற கட்சியாக அதை பார்க்குறோம். ஸோ அது வந்து கூட்டணியில் இருந்தால் ஒரு கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா 234 தொகுதிகளையும் ஓரளவுக்கு அது அதோட வெற்றிக்கு அது கான்ட்ரிபியூட் பண்ணுன்ற மாதிரியான எண்ணம் வந்து கட்சிகளுக்கு இருக்குது. பாமக மாதிரி கிடையாது. பாமக வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகிருக்கிறது பாப்புலாரிட்டி, அது அதோட சரி, அதுதான் அங்கே தான் இங்கே பிரச்சனை வருது. அப்போ தேமுதிக என்ன பார்வை வைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் இருக்கிற ஒரு கட்சிக்கு நீங்கள் 7 இடங்கள் கொடுத்துருக்கீங்க, அவங்க வந்து பாமக 1 ராஜ்யசபா 7+1 கொடுத்துருக்கீங்க.
7 + 1.
அவங்க வந்து இன்டெலிஜென்ட்டாக பண்ணாங்க. ரெண்டு திமுக அதிமுக ரெண்டு சைடும் பேசிட்டு இருக்கும்போதே என்ன ஆகுதுன்னா அவங்களோட பார்கெனிங் பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ 4ன்றது 5 ஆகி 6 ஆகி 7+1 வரையும் கொண்டு வந்தோம்னா சரி, இதுதான் நம்மளோட மேக்ஸிமம் லிமிட்டு. இதுக்கு மேலே பாமக வந்து அதிமுக திமுக கூட்டணியில் யாரும் கொடுத்தது கிடையாது பாமகவுக்கு அந்த இடங்கள். ஸோ அந்த இடங்கள் வந்த உடனே அந்த அந்த இடத்துல நிறுத்திட்டு அதிமுகவோட செட்டில் ஆகிட்டாங்க அவங்க. அதுதான் அவங்க. இப்போ தேமுதிகவுக்கான நிலைமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பாமகவோட எங்களுக்கு அதிகமாக வேணும்னு கேட்குறதுல ஓரளவு அர்த்தம் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து பரவலாக நாங்கள் இதாக இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அவங்க. ஸோ அதனால் அவங்க வந்து பாமகவுக்கு குறைவாக செட்டில் ஆவாங்களா, பாமகவுக்கு அதிகமாக செட்டில் ஆவாங்களா, பாமகவுக்கு ஈக்குவலாக செட்டில் ஆவாங்களான்ற கேள்விக்குறி இருக்குது. நீங்கள் 5 கொடுத்துட்டு நீங்கள் +1 கொடுத்தீங்கன்னா ஏற்றுப்பாங்களா, இல்லை 6 கொடுத்துட்டு +1 கொடுத்தா ஏற்றுப்பாங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது தேமுதிகவை டீல் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியமாக தான் ரெண்டு கட்சிகளும் உணரும்.
இல்ல அப்படின்னா இந்த 7+1க்கு கீழே தேமுதிகவுக்கு எந்த கூட்டணி கொடுத்தாலும் அதை வந்து கௌரவ குறைச்சலாக தேமுதிக பார்க்கிறதா, அதன் காரணமாகத்தான் நம்ம இங்க போலாமா அங்க போலாமா இல்ல ரெண்டு கூட்டணியுமே நம்ம காத்திருக்க வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்களா?
இன்னொரு இது விஷயம், இந்த இடங்கள் மட்டும் இல்லை, இன்னொரு விஷயங்களும் நான் பார்க்குறேன். இந்த சட்டசபை இந்த 21 சட்டசபை தேர்தல் இருக்கு இல்லையா, அதில் வந்து பாமக வந்து இவ்வளவு காலம் கடுமையாக அதிமுக அரசை விமர்சித்திருந்த பாமக வந்து அந்த சட்டசபை தேர்தலில் வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம் அதிமுகவுன்னு சொல்லிட்டாங்க.
இடைத்தேர்தல் ஆதரவு.
அதாவது நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட்டணி வச்சிருந்தா கூட நாங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வருவோம், பார்லிமெண்ட்டில் தான் கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லி ஒரு சமாதானம் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இப்போது நீங்கள் சட்டசபை தேர்தல் ஆதரிச்சது மூலமாக நீங்கள் அதிமுக ஆட்சியை வந்து நீங்கள் இருகரம் கொண்டு வரவேற்கிற மாதிரின்னு ஆயிடுத்தது பாமகவோட ஸ்டாண்டு. இனிமேல் அது ஃபியூச்சரில் எக்ஸ்போஸ் ஆகிடும். ஆக்சுவலாக நீங்கள் அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்கன்னா ஃபியூச்சரில் உங்களை நம்ப மாட்டாங்க. நீங்கள் அதிமுக அதிமுகவுக்கு மாற்றா சார் உங்களை நம்ப முடியாது, நீங்கள் ஏற்கனவே அதிமுக 21 சட்டசபையில் ஆதரிச்சிட்டீங்கன்ற ஒரு முதிரை குத்தப்படுமாங்க. அப்படி இருக்கும்போது தேமுதிக அதே கண்டிஷன் நீங்கள் வைக்கும்பொழுது தேமுதிக இந்த இடங்கள் மட்டுமல்ல, தேமுதிக அந்த விஷயத்துக்கு 21 சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு உரிய பங்களிப்பு நீங்கள் கொடுக்கணும், அதில் நாங்கள் உங்களை ஒட்டுமொத்தமாக ஆதரிக்க முடியாதுன்னு ஒரு ஸ்டாண்ட் அவங்க எடுத்தாங்க, வச்சு எடுத்திருக்காங்க. அதிமுகவோட பேசும்போது எடுத்திருக்காங்க. அதுதான் ஒரு தடங்கலாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது எப்படி அதிமுக சமாளிக்க போகிறது? ஸோ இதில் வந்து கொஞ்சம் குறைவான இடங்கள் வாங்கிக்கோங்க, அதில் 21 இடங்கள் உங்களுக்கு 10 இடங்கள் கொடுத்துறோம், அதில் 8 இடங்கள் கொடுத்துறோன்ற மாதிரியான பேச்சுக்கள் நடக்கிறது.
ம் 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 ம்
அதில் எதுவும் முடிவு வரல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கூட இருக்கலாம். இன்னொன்று, ஸ்டாலின் போய் சந்திச்சது இருக்கலாம், அவர் உடல்நலம் சரியில்லாத விஜயகாந்தை சந்திச்சா இருக்கலாம். இதெல்லாம் விஜயகாந்துக்கு வந்து ஒரு வாய்ப்பு, பார்கெனிங் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இந்த நேரத்தை வந்து ஸ்டாலின் செலக்ட் பண்ணது வந்து சரியான நேரமாக தெரியல. அவர்கள் வந்து திமுக கூட்டணிக்கு உண்மையிலேயே வந்தால் கூட திமுக கூட்டணியில் வந்து கொடுக்கறதுக்கான இடங்கள் இருக்காருன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது எனக்கு ஆக்சுவலாக வந்து. ஏன்னா இவர்கள் ஏற்கனவே 4-5 கட்சிகளோடு இருக்காங்க. திமுக அதிக இடங்களில் போட்டி போடணும்னு நினைக்கும் பொழுது இவர்கள்ட்ட தேமுதிக கேட்குற அளவுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இடங்கள் இருக்கான்றது தெரியல. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தேமுதிக அல்டிமேட்டாக அதிமுக பாஜக அணியில் போய் தனியாக நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது சார். தேமுதிக இனிமேல் தனியாக நிற்கிறதுக்கான வாய்ப்புகள், தனியாக நின்னா வந்து அது ஒரு அவங்க தினகரனோட கூட பேச்சுவார்த்தை நடத்தலாம், ஆனால் மூன்றாவது அணிக்கான வாய்ப்பு கிடையாதுன்னு பிரேமலதா சொல்லிட்டாங்க.
இல்லை, அதை பிரேமலதா விஜயகாந்தும் சொல்லிட்டாங்க. இல்ல, டிடிவி தினகரனுடைய அமமுகவிலிருந்து தங்க தமிழ்ச்செல்வன் நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆமா நாங்க தேமுதிக கூட பேசிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, மூன்றாவது அணிக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, ரெண்டு பெரிய மெகா கூட்டணி இருக்கு, அதுல கண்டிப்பா ரெண்டு பேர் கூட யாராவது கூட நாங்க போவோம் அப்படின்னா, ஒருவேளை கமல்ஹாசன் வந்து எல்லா இடத்துலையும் தனித்து நிக்கிறேன்னு சொல்லிட்டாரு, ஸோ நாங்க அவர் கூட வந்து எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு பிரேமலதா விஜயகாந்த் ஒப்புக்கொள்றாங்க. அப்படின்னா எங்களுடைய டிமாண்ட் திமுக அதிமுக இந்த ரெண்டு பேருக்கு நாங்க கதவை திறந்து வைத்திருக்கிறோம், ஆனா யார் எங்களுக்கு சீட் கொடுப்பீங்க? ஒருவேளை அந்த இடைத்தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் இந்த இரண்டிலுமே எதுக்கு வந்து தேமுதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க?
இல்லை, வெற்றி வாய்ப்புன்னு ஒன்று பார்க்கணும் இல்லை. இப்போ தேமுதிக வந்து வெற்றியை ஈட்டணும்னா அது வந்து ரெண்டு முக்கியமான கூட்டணியில் இருக்கணும்.
ம்
இப்போ ஈவன் அதிமுக கூட்டணி அந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கா? பாஜகவோட சேர்ந்த பிறகு அதிமுகவோட ஓட்டுகள் எந்த அளவு பிளவுபட்டு போகும், எந்த அளவு தினகரனுக்கு போகும்லாம் தெரியல. ஸோ மூன்றாவது அணின்றது வந்து தினகரன் தலைமையிலான அணி அல்லது கமலஹாசன் தலைமையிலான அணின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பிரேமலதா சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மூன்றாவது அணிக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது தனியாக நிற்கலாம். இப்போ தினகரன் கூட தனியாக களம் சந்திக்க களம் காணலாம். ஈவன் இப்போ கமல்ஹாசன் கூட தனியாக போனால், ஆனால் கமலஹாசன் கூட சில சின்ன கட்சிகள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரிவேந்தரோட கட்சி வந்து கமலஹாசனோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
2 நாளுக்கு முன்னதாக பேசியிருக்கிறாங்க.
ஏன்னா இப்போ அதிமுக கூட்டணியும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இல்லை, அவங்களுக்கும் வந்து புதிய தமிழகம் வந்து இவங்க சொல்கிற இரட்டையில் நிற்பாங்களா இல்லையான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. பாரிவேந்தர் இப்போ அங்கேருந்து விலைக்கு போயிட்டு இருக்காரு. ஸோ அவங்களுக்கும் தேமுதிகவை கொண்டு வரதுல பல சங்கடங்கள்லாம் இருக்குது. ஸோ போத் திமுக அண்ட் அதிமுக கூட்டணி ரெண்டுமே வந்து சில சில பல சிக்கல்கள், இடங்கள் கொடுக்குறதுலையும் சரி, எந்த தொகுதிகள்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுலையும் சரி. இப்போ பாரிவேந்தர் எடுத்துட்டீங்கன்னா அவர் கள்ளக்குறிச்சி கேட்பார், கள்ளக்குறிச்சியை பாமக கேட்கும், அது கொடுக்க முடியலன்னா பாரிவேந்தர் இடம் மாறுறாரு, கமலஹாசன் கூட்டணிக்கு போகிறாரு. So this is the position. நீங்கள் எண்ணிக்கை மட்டுமல்ல, நீங்கள் கேட்குற தொகுதி பாஜகவுக்கு கன்னியாகுமரி இல்லைன்னா பாஜக என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள் சார்? பாஜகவுக்கு உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் சார் கன்னியாகுமரி வின் பண்ணுவாங்க. பாஜகவுக்கு கன்னியாகுமரியில் ஒரு ஸ்டேக் இருக்கலாம். ஆனால் சப்போஸ் அதிமுக திடீர்னு இல்லை சார் உங்களுக்கு கோயம்புத்தூர் கூட கொடுக்க மாட்டேன்னா அங்கே பாஜக சார்பாக போட்டி ஒரு பிரச்சனை வருமாங்க. அப்போது பாஜக வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா? அப்போ அதே மாதிரி தேமுதிக நாளைக்கு எனக்கு கொடுக்குற 6 தொகுதிகள் இந்த தொகுதிகள் தான் கொடுக்கணும், இல்லை பாமக எனக்கு கொடுக்குற தொகுதிகள் தான் கொடுக்கணும் வரும்பொழுது மற்ற கட்சிகள்லாம் அதிமுக போட்டி போட நினைக்கக்கூடிய இடங்களில் மற்றவங்க கேட்கும்போது பிரச்சனைகள் வரும். நம்பர்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, தொகுதிகளும் முக்கியமாக இருக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இது ரெண்டு கட்ட விஷயங்களை தாண்டி வர வேண்டியதாக இருக்குது ஒரு கூட்டணி. அப்போது தேமுதிகவை பொறுத்த மட்டும் நம்பர்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, இடங்கள் தொகுதிகளும் முக்கியம், சட்டமன்ற தேர்தலில் ஆதரிக்கிறது ஆதரிக்காத இருக்கிற விஷயங்களும் முக்கியம். ஸோ இந்த விஷயங்களில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி எவ்வளவு தூரம் காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்கள உள்ள இழுக்க போகிறாங்க, அப்படி இழுத்த பிறகு நம்பர்ஸை ஃபிக்ஸ் பண்ண பிறகு எந்தெந்த தொகுதிகள் எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, இது எப்படி தேமுதிக ஒத்துக்குன்றதை பார்க்கணும். ரெண்டாவது, எங்களுடைய பலம் எங்களுக்கு தெரியும் விஜய் பிரேமலதா சொல்கிறாங்க. 2016க்கு அப்புறம் வந்து பலத்தை கட்சிகள் பலத்தை நிர்ணயிக்கிற மாதிரியான விஷயங்கள் இங்கே எதுவும் நடக்கலை, எக்ஸப்ட் ஆர்கே நகர் எலெக்ஷன் தவிர. ஸோ அப்படி பார்க்கும்போது தேமுதிகவோட செல்வாக்கு இன்றைக்கி எந்த நிலைமையில இருக்குது ஏது இருக்குன்னு நமக்கு சொல்ல முடியாது ஆக்சுவலாக. ஆனால் பரவலாக அதுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னு பரவலாக.
இல்ல, செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கடந்த ஒரு வார காலமாக விஜயகாந்தனுடைய வீட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது தேமுதிகவுக்குடைய செல்வாக்கு இருந்து கொண்டுதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ரஜினிகாந்த் வந்து பார்த்துட்டு போறாரு, திருநாவுக்கரசர் வந்து பார்த்துட்டு போறாரு, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்துட்டு போறாங்க. அதற்கு பிறகு பலரும் நாங்க அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கோம்னு ஒரு துணை முதலமைச்சரே சொல்றாரு, நாங்க வந்து தேமுதிக கூட பேசிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னா அப்ப தேமுதிகவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
சார், ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது சார். அது வந்து ஏற்கனவே 2011 நீங்கள் சொல்கிற மாதிரி முக்கியமான எதிர்கட்சியாக இருந்தது. ஒரு 2016 ஒரு தனி அணி அமைச்சது, 2000 அமைச்சர் ஒரு போட்டியிட்டது.
இன்னும் தேமுதிக தலைமையில தான் கடந்த இதுல இருந்தது.
2016 மக்கள் நல கூட்டணி தேமுதிக தலைமையில் தான் அமைச்சது. விஜயகாந்த் முதல்வர் சொல்லி பிரச்சாரம் பண்ணிங்க. அந்த கட்சி இருக்கும்பொழுது அந்த கட்சி ஒரு ஆப்ஷன் ஓப்பனாக இருக்குது. அந்த கட்சி வந்து எந்த கட்சியோடு கூட்டணி சேர வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கும்பொழுது இரண்டு முக்கியமான கட்சிகளில் அல்லது வேறு பல கட்சி தலைவர்களோ அவரை பார்க்குறதோ, அவர் உடல்நலம் சரியில்லாத இருக்கிறவரை பார்க்குறதோ அதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு கூட்டணி சேர்ற முடிவில் இருக்கும்பொழுது தனியாக நிச்சயமாக அவர் களம் காண மாட்டார்ன்றது என்னோட அபிப்பிராயம். அவர் ஏதோ ஒரு கூட்டணியில் சேர்றதுக்கு முடிவில் தலைவர்கள் போய் பார்க்கறதுல
இல்ல, ஆனா அதற்கு பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்லியிருக்காங்க. பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூன்றாவது அணிக்கு தான் வாய்ப்பு இல்லை, அதை வந்து அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
சில விஷயம்
ஆனா நாங்க 40 தொகுதிகளுக்கும் விருப்ப மனுவை வாங்கி கொண்டு இருக்கிறோம், தனியா கூட நாங்க வந்து போட்டியிடுறதுக்கு தயாரா தான் இருக்கோம், எல்லாத்துக்கும் நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அது இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான், வேறு ஒன்றும் கிடையாது.
டிமாண்டுக்கான ஸ்ட்ராட்டஜியோ?
ஏன்னா வந்து தனியாக நிற்க சொல்ல, தனியாக நிற்கிறதுக்கான நான் வந்து விஜயகாந்தெல்லாம் குறைச்சி மதிப்பிடலை.
ம்
அவர்களுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. தனியாக நின்னாங்கன்னா அவர்களுக்கான வாய்ப்பு குறைவு. அவர்கள் வாங்கக்கூடிய ஓட்டுகள் ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளோ இருக்குன்றது நமக்கு தெரியும். அதெல்லாம் வந்து இந்த அரசியலை பார்த்துட்டு வரவங்களுக்கு சரியாக தெரியும். தேமுதிகவோட இன்றைய செல்வாக்கு என்னன்னு தெரியும்.
ம்
நான் அதுக்காக விஜயகாந்தை வந்து நான் எந்த விதத்துலையும் குறைவாக மதிப்பிடலை. அந்த கட்சி இருக்கிற நிலைமையை நான் சொல்கிறேன் நான். ஸோ உங்களுடைய திறமையை அறிந்து நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு உங்களோட பலம் தெரியும், உங்களுடைய பலம் என்னன்றது எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு மற்ற கட்சிகள் சொல்லுவாங்கல்ல. ஸோ மற்ற கட்சிகளுக்கு தெரியும் இல்லையா உங்களோட பலம் என்னன்ட்டு. எல்லாருமே கண்ணை மூடிட்டா இருக்கோம். நம்ம எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த பலம், பாமகவுக்கு எந்த ஏரியாவில் பலம் இருக்குது, எதில் இல்லைன்னு நமக்கு தெரியும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் சுலபமாக வந்து எங்களுடைய பலம் எங்களுக்கு தெரியும், தனியாக நிற்கலாம். நீங்கள் அரசியல் ரீதியாக பேசுறதுக்கு சௌரியமாக இருக்குமே தவிர, நீங்கள் ஆக்சுவலாக களத்தில் வந்து நீங்கள் தனியாக, விஜயகாந்த் தனியாக நின்னவர் தான், தனியாக நிற்கலன்னு சொல்ல.
ம்
2009 தனியாக நின்று 10% ஓட்டை அவர் வாங்கியிருக்கார். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 தொகுதிகளில் வந்து வெற்றி வித்தியாசத்தோட தேமுதிக வாங்கின வாக்குகள் அதிகம் 2009. அந்த 9ல் ரெண்டு there is difference.
2009 2019 வேறு வேறு அப்படிங்கிறத நம்ம இப்போ கம்பேர் பண்ணி தான் பார்க்க வேண்டி இருக்கிறது.
10 வருஷ காலத்தில் தேமுதிக வந்து
என்ன காரணத்திற்காக கௌரவமான இடங்கள் ஒதுக்குனால் அந்த கட்சியோட அந்த கூட்டணியோடு நாங்க போய் சேருவோம் அப்படின்னா, அந்த கௌரவமான கூட்டணி, அந்த கௌரவம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பிரேமலதா விஜயகாந்த் எடுத்திருக்கக்கூடிய அந்த அர்த்தம் அப்படிங்கிறது பாமகவை காட்டிலும் அதிகமான சீட்டுகள் அப்படிங்கிறதா, அல்லது வரக்கூடிய 21 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு எங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா கூட போதும் அப்படின்னு தேமுதிக நினைக்குதா?
இப்போது இந்த கௌரவம்ன்ற விஷயம் இருக்கு இல்லையா, இப்போது அது சப்ஜெக்டிவான விஷயம்.
ம்
நீங்கள் வந்து உங்களுக்கு 5 இடம் கொடுத்தால் கௌரவம், அதிமுக நினைக்கும் இல்லைங்க உங்களுக்கு 4 போகிறோம் உங்கள் இதுக்கு, அது கௌரவமான விஷயம். நான் ஒன்று சொல்வேன், உங்களுக்கு கௌரவத்தோட பார்வை உங்கள் பார்வையில் ஒன்று, என்னோட பார்வையிலேருந்து ஒன்றா இருக்கலாம். ஏன்னா நீங்கள் நினைக்கிற கௌரவத்தை நான் கொடுக்க முடியாது. நீங்கள் 39 தொகுதி எனக்கு கொடுத்தா கௌரவம் கூட நீங்கள் நினைக்கலாம். நான் ஒரு வலிமையான இடத்துல, நான் கொடுக்குற இடத்துல இருக்கும்பொழுது நான் வந்து உங்களுடைய வலிமையை நான் கணக்கு பண்ணுவேன், நான் எனக்கு தெரியும் ஆக்சுவலாக வந்து அப்படி தான் அவங்க நினைக்கலாம். உண்மையிலேயே வந்து இவர் இரண்டு கட்சிகளும் உட்கார்ந்து டெஃபினட்டாக வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கௌரவமான இடங்கள்ன்றது இது 5 இடங்களோ, நீங்கள் பாமகவோட உங்களை ஒப்பிட்டு நீங்கள் பேசும்போது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் ஒரு அரசியல்காரனுக்காக பேசலாம்.
ம்
நாங்கள் வந்து பரந்துபட்ட அளவில் தமிழ்நாடு முழுக்க இருக்கோம், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள் இருக்கிற கட்சிக்கு மட்டும் 7 இடத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி பேசலாம். தேமுதிகவோட அதிமுக டீல் பண்ணுவோம். அவங்க என்ன பார்க்குறது பார்ப்பாங்கன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளோ இடங்களை நம்ம அதிகமாக விட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய இடங்கள் போகிறது மட்டுமல்ல, அவங்களுடைய சிட்டிங் எம்பிஸோட இடங்கள்லாம் காலியாக இருக்குது. ஏன்னா 37 இடங்களை விட்டு பெற்றவங்கனால அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் குறைவாக கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சிட்டிங் எம்பிஸை வந்து பகச்சிக்க வேண்டாம்.
ம் ம்
அவங்க ஏன்னா ஏற்கனவே கட்சி கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கும்போது இருக்கிற எம்பிஸையும் பகச்சிருந்தீங்கன்னா அங்கே உள்கட்சி பூசல் பிரச்சனைகள்லாம் வருன்றதுனால அந்த ஓரளவுக்கு அது 37 இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தான் கம்மி பண்ண முடியும். ஸோ கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க கொடுக்க எதிர்கட்சி கூட்ட அணி இருக்குது, எதிரணி இருக்குது இல்லையா, அவங்க அந்த இடங்களை குறி வச்சு வின் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை
ம் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது இப்ப பாஜக நேரடியாக வந்து பியூஷ் கோயலே நேரடியாக போய் விஜயகாந்தை பார்க்கிறாரு, திருநாவுக்கரசர் நேரடியாக போய் பார்க்கிறாரு, ரஜினிகாந்த் நேரடியாக போய் பார்க்கிறாரு, அதுக்கப்புறமா இவர் ஸ்டாலின் நேரடியாக போய் பார்க்கிறாரு. இது எல்லாருமே பெரிய பெரிய முக்கிய தலைவர்கள்லாம் போய் பார்க்கிறது விஜயகாந்த் மற்றும் தேமுதிகவினுடைய அந்த டிமாண்டை ஜாஸ்திப்படுத்தி அதிமுகவிற்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்களோ?
இல்லை, அதாவது கிட்டத்தட்ட இது வேற மாதிரி கூட யோசிச்சு பார்க்கலாம். இப்போ சப்போஸ் தேமுதிக அதிகமான இடங்களை வாங்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமான இடங்களை வாங்கி அதிமுக கூட்டணியிலே போட்டி போட்டு வச்சுக்கோங்க. அதிமுக தவிர மற்ற கூட்டணி கட்சிகள் போட்டி போடுற இடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 20 இடங்கள் வச்சுக்கோங்களேன். அந்த 20 இடங்களை குறி வச்சு திமுக அணி வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம், வெற்றி வாய்ப்புகளை அதிகப்படுத்துறதுக்கான முயற்சிகளை திமுக அணி ஈடுபடும். அதே மாதிரி திமுக அணியில் காங்கிரஸ் போன்ற கூட்டணி கட்சிகள் இருக்கிற இடத்த அதிமுக போன்ற கட்சிகள் குறி வச்சு, ஏன்னா திமுக அதிமுக நேரடி போட்டின்றது ஒரு டஃப்பான விஷயமா இருக்கலாம். இது இப்போ இருக்கிற நிலைமை இனிமேல் வர எலெக்ஷனில் தான் பார்க்கணும், அதிமுகவோட திமுக டஃப்பாக இருக்கா இல்லையான்றது. ஏன்னா மறுபடியும் அதிமுகவில் இருக்கிற அந்த பிளவு, சின்ன பிளவு பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அதனால் திமுக அதிமுக போட்டியை தவிர்த்து மற்ற கூட்டணி கட்சிகள் போட்டி போடுற இடங்களை இரண்டு அணிகளுமே குறி வச்சு தாக்கிறதுக்கான வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கான ஒரு இடமா பார்க்கலாம். அதனாலுமே இந்த இரண்டு கட்சிகளுமே கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு குறைவாக கொடுத்து தன்னை வந்து எவ்வளோ அதிகமாக தாங்கள் போட்டி போடுவது என்பதை யோசிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் உதயசூரியன்லையோ ரெட்டையிலையோ ஏன் போட்டி போடணும்னு நினைக்கிறாங்க? அவங்க வந்து அவங்களோட சின்னத்தில் ஒரு சுயேட்சை சின்னத்தில் போட்டி போட்டால் ஒரு அன்பாப்புலர் ஆகி கடைசியில் வெற்றி பெறாத போயிடுவாங்களோட ஒரு சந்தேகம் தான். ஸோ இந்த அணி வெற்றி பெறணும்னா ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் போட்டி போடுங்க, இல்லை ரெட்டை இலை சின்னத்தில் போட்டி போடுங்க. அதுவே வந்து புதிய தமிழகம்லாம் ரெட்டை இலை சின்னத்தில் போட்டி போடுவாங்களே எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இத்தனை வருட காலம் டாக்டர் வந்து அவர் சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டி போட்டு 1.5 லட்சம் 2 லட்சம் ஓட்டெல்லாம் தென்காசி தொகுதியில் வாங்கியிருக்கார். அவர் இப்போ வந்து ரெட்டை இலையில போட்டி போடுவாங்க, எனக்கு சந்தேகமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த அணியில் அந்த பிரச்சனைகள் இருந்தால் கூட உதயசூரியன் சின்னத்தில் திமுக அணியில் இருக்கிற ஒரு கட்சியை போட்டி போட சொன்னால் அவங்க யோசிப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் திமுக என்ன நினைக்கும், இது வந்து கட்டுக்கோப்பாக ஓட்டை வந்து நம்ம கொண்டாடணும்னா நீங்கள் இந்த சின்னத்தில் போட்டி போட்டால் பெட்டர், ஒரு சுயேட்சை சின்னம் தான் நமக்கு சின்னம் வந்து டிஸ்அட்வான்டேஜாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அணியோட வெற்றியை மனசில் வச்சு பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லலாம். இதனால தான் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடத்த கொடுக்கறதுல எவ்வளவு குறைவாக கொடுக்க முடியுன்றதை வந்து ரெண்டு கட்சிகளுமே முனைப்பு காட்டுறாங்க.
சரி, அப்ப அதிகமான
ஸோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவர்கள் கேட்கிற கௌரவமான இடங்கள்ன்றது வந்து டெஃபினட்டாக வந்து கடந்த எலெக்ஷன்லாம் பேஸ் பண்ணி தான். நீங்கள் அதுக்கு நான் வந்து 14 இடங்களில் போட்டி போட்டேன் 2014 அப்படின்னு நீங்கள் இப்போ கேட்க முடியாது ஆக்சுவலாக வந்து. ஏன்னா நீங்கள் அப்போ இருந்த அணி வேறு, இப்போ இருக்கிற அணி வேறு, இப்போ இருக்கிற செல்வாக்கு வேறு, அப்போ இருக்கிற இருந்த செல்வாக்கு வேறு வேற, இப்போ இருக்கிறது வேற.
அப்ப இருந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வேற, இப்ப இருந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனும் வேற.
ஸோ நீங்கள் இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நீங்கள் ஒரு கட்சி நடத்துகிற வந்து நாளைக்கு ஒரு சின்ன கட்சியாக இருக்கிறவங்க கூட வந்து எங்களுடைய பலம் எங்களுக்கு தெரியும்னு பேசக்கூடிய காலம் தான் இது ஆக்சுவலாக. ஸோ தேமுதிக வந்து ஓரளவுக்கு நீங்கள் 2011 எதிர்கட்சியாக இருந்து வந்து எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு பெரிய ஒரு 15 வருட காலம் கட்சியை நடத்திட்டு வந்திருக்கிற இந்த கட்சி வந்து டெஃபினட்டாக ஒரு கௌரவமான இடங்களை எதிர்பார்ப்பாங்க. எது கௌரவம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுல கொடுக்குறவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு இல்லையா, அதை அவங்க தீர்மானிப்பாங்க, அதை அவங்களுக்கு ஒத்துக்கொள்ளணும். அவங்க இல்லை நாங்கள் வந்து தனியாக தான் நிற்போம்ன்ற மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கூட தனியாக நின்னா வந்து ரியாலிட்டி யதார்த்தத்தை பார்க்கணும். தேமுதிக தனியாக இன்னைக்கு நின்று அவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நீங்கள் கமலஹாசனோட கூட சேர்ந்தா கூட உங்களோட வெற்றி வாய்ப்பு எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து தினகரனோட சேர்ந்தா உங்களுக்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்கலாம், சில இடங்கள் இருக்கக்கூடிய.
ஆனா அதற்கான வாய்ப்புகளை தான் பிரேமலதா விஜயகாந்த் வந்து நாங்க மூன்றாவது அணி அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுல இருந்து அமமுகவுக்கு எங்களுடைய அந்த கூட்டணிக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க சம்மிங்கையா சொல்றாங்களோ?
ஆமாம், டெஃபினட்டாக அது வந்து அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவங்க வந்து அதிமுக அல்லது திமுகவோட செட்டில் ஆகணும். மோஸ்ட் ப்ராபப்ளி அவங்க அதிமுகவோட செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறத நான் பார்க்குறேன். தேமுதிக ஒருவேளை இந்த திமுகவோட பேச்சுவார்த்தை பாமக எப்படி ரெண்டு கதவையும் திறந்து வச்சுட்டு பேசிட்டு இருந்தாங்களோ டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி இவங்களும் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் வந்து பாமகவுக்கு கொஞ்சம் அதிகமான இடங்கள் கொடுக்கப்பட்டதோ என்ற வருத்தம் ஒரு தேமுதிகவுக்கு இருக்கலாம். நாளைக்கு அந்த அந்த கட்சிகள் இப்போ அதே அந்த பாமக கேட்கக்கூடிய 7 தொகுதிகளில் ஒரு 3 தொகுதிகளோ 4 தொகுதிகளோ வந்து இவங்க கேட்கலாம். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இதில் நம்பர்ஸை விட அந்த தொகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். ஏன்னா இது இரண்டும் கலந்து
ஒருவேளை இந்த ஒரு பயம்தான், இந்த ஒரு தயக்கம் தான் எங்க நமக்கு தேமுதிக பாமகவுக்கு வந்து வட மாவட்டங்கள் கொஞ்சம் பலமாக இருக்கிறது, தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் வடமேற்குல அவங்களுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கிறதாக அவங்க கருதுகிறாங்க. நாளைக்கு தொகுதி ஒதுக்கீடு அப்படின்னு வரும் பொழுது அந்த வடமேற்கில் இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாம் எங்க பாமக கேட்டுருவாங்களோ? இதே போல 2014 பாமக வெர்சஸ் தேமுதிகவுக்குள்ள ஏதோ சில சில சலசலப்புகள்லாம் இருந்தது, அந்த அனுபவம் மறுபடியும் கிடைச்சிருமோன்னு தான் விஜயகாந்த் பயப்படுறாரோ?
இல்லை. ஆக்சுவலாக விஜயகாந்துக்கு இன்னொரு பயம் என்ன இருக்குன்னா, தேமுதிகவுக்கும் பாமகவுக்கும் ஒரு தொடர்ந்து நடக்கிற அந்த ரன்னிங் பேட்டில் இருக்குது பார்த்தீங்களா. இரண்டு தொண்டர்களும் களத்தில் இறங்கி வேலை செய்ய மாட்டேன்றாங்க, இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற இடையில இருக்கிற அந்த சுமூகமான உறவு இல்லைன்றதுனால கீழ் லெவலில் வந்து ஒர்க்கர்ஸ் வந்து ஜெல்லாக மாட்டேன்றாங்கன்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. அந்த ஒரு பயம் தேமுதிகவுக்கு இருக்குது. பாமக வந்து நம்ம வெற்றிக்கு வேலை செய்வாங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் என்ன, 2014 அவங்க வேலை செய்யலை, ஆனால் தருமபுரியில் வந்து அன்புமணிக்காக நாங்கள் வேலை செஞ்சோம் அப்படின்றது சுதீஷ்லாம் திருப்பி திருப்பி அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வேலை செஞ்சோம். இப்போ தேமுதிகலன்னு சொல்கிறது என்னன்னா, நாங்கள் வேலை செஞ்சதுனால தான் அன்புமணி வின் பண்ணார் அப்படின்னு. ஆனால் எங்களுக்காக வந்து பாமக வந்து ஒரு ஒன்றுபட்டு ஒரு முழு மனதோட வேலை செய்யலை அப்படின்றது தேமுதிக தரப்பில் வைக்கிற குற்றச்சாட்டு. ஸோ ஒரு அணியில் இருக்கிற இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றுக்கொன்று வந்து ஒரு ஜெல்லாகாமல் வேலை செஞ்சாங்கன்னா நாளைக்கு வெற்றி வாய்ப்புகள் பாதிக்கப்படுற ஆபத்து கூட இருக்கிறத பார்க்குறோம். தேமுதிகவுக்கு நிச்சயமாக ஒரு அபிப்பிராயம் இருக்கும். 7 இடங்கள்ன்றது வந்து அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு கொஞ்சம் அதிகம். அது மட்டுமல்லாமல் இப்போ இருக்கிற பிரச்சனையுமே அந்த தொகுதி சார்ந்த விஷயமா இருக்குன்றது என்னோட அபிப்பிராயம். அந்த சட்டமன்ற தொகுதிகளில் ஆதரிக்கிறார்கள் இல்லையா, அது சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்குன்றதும் என்னோட கருத்து. ஆக்சுவலாக அதுலேயும் சில பங்கீடுகள் அவங்களுக்கு தேமுதிக பாமக மாதிரி ஒரு பிளாங்க் செக் கொடுக்காம அதிமுகவுக்கு அதுலேயும் சில இடங்களை அவங்க கேட்கக்கூடும். இது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தேமுதிக அல்டிமேட்டாக வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை தான் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கிறத நான் பார்க்குறேன் திமுக கூட்டணியை விட.
இதைத்தான் துணை முதலமைச்சரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சுமூகமான பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி அவங்க அதை சுமூகப்படுத்த போறாங்க, அதற்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தேமுதிக கிட்ட இருக்கிறது, அதிமுக எப்படி கூட்டணியில பேச போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிவு பண்ணுறேன்.
ரொம்ப சுருக்கமா
இது வந்து எண்ணிக்கை சம்மந்தப்பட்டதில்லை. தேமுதிகவுக்கும் இப்போ அதிமுகவுக்கும் நடக்கிற விஷயம் எண்ணிக்கை சம்மந்தப்பட்டதில்லை. அவங்க தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணி அந்த தொகுதிகளில் பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் உள்ள பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கிறது என்னோட அபிப்பிராயம்.
கண்டிப்பா அதை எப்படி சுமூகமாக தீர்க்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரங்கத்திற்கு அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. நிலையத்தோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.